விருச்சிகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நேரத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய கிரகத்துல குடியிருக்கிறார். இதனால் உங்களுக்கு இப்படிப்பட்ட நன்மைகளும் தீமைகளும் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். லக்னத்தின் சொந்தக்காரர், அது மட்டுமல்லாம ஆறாம் வீட்டிற்கு லக்னம் சுப வீடாக இருந்தாலும் நோய், எதிரிகள், கடனை குறிக்கும் ஆறாம் வீட்டின் அதிபதி செவ்வாயின் மூல தரிகோண வீடாக இருந்தாலும் செவ்வாயின் கெட்ட உரிமை உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் வலுப்பெறப் போகிறது. இதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். இதனால செவ்வாய் கிரகம் ஒரு தீய கிரகமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல கருதப்படுகிறது. ஆனால் அது செயல்பட்டு பலன் மற்றும் லக்னத்தின் உரிமையின் காரணமாக அவர் ஒரு நன்மையாக இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு காட்சியளிக்கப் போகிறார். எனவே செவ்வாய்க்கு இரட்டை வேடம் இந்த ஒரு நேரத்தில் அணியப்படுகிறது. அது எப்படிப்பட்ட நேரமாக உங்களுக்கு அமையப் போகிறது என்பதுதான் நீங்கள் காத்திருந்து காண முடியும். விருச்சிக லக்னத்திற்கு நோய் இல்லைனா நோய் காரணமாக துன்பங்கள் இருக்கும் மற்றும் சில எதிர்ப்புகளும் எப்போதும் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனா பூர்வீகம் அந்த சுமைகளை கடந்து வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுப்பதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருந்தால் நன்மை செய்யாது. ஆனால் ஆசிரியர் செவ்வாய் 1, 4, 7 அல்லது 10ஆம் வீட்டின் கேந்திர வீடுகளின் உரிமையை பெறுகிறார். மேலும் ஆறாம் வீட்டில் இருந்தால் செவ்வாய் முழு நன்மை அடைவார் என்று கூறப்படுகிறது. எனவே உங்களுக்கு செவ்வாய் இரட்டை வேடமாக அணிந்திருக்கிறார். இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறதா தீமைகள் நடக்கப் போகிறதா அப்படிங்கிறத நம்ம காத்திருந்துதான் காண முடியும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு மற்றவர்களுடன் கூடிய விரைவில் உங்களுடைய நட்பு பாராட்டும் கனிவான குணத்திற்கு பெயர் பெற்றவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. நீங்க எப்பொழுதுமே உங்க கூட இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி அவங்களுக்காண்டி ஓடி போய் முத ஆளா நிற்பீங்க. இப்படிப்பட்ட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல நீங்க விரும்பும் நபரிடம் உங்களுடைய மனசை நீங்க தொலைப்பீங்க. அது காதலாக இருக்கலாம் அல்லது திருமணம் வரைக்கும் கூட இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக செல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் நடக்கப் போகிறது. இதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக நடக்கும். உங்களுடைய வீட்டிலும் சரி உங்களுடைய நண்பர்களும் உங்களுக்கு எனக்குடா நீ திருமணமே பண்ணிக்கிற மாட்டேங்க, இப்படியே இருக்க போறியா வாழ்நாள் முழுவதும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. கண்டிப்பா அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நீங்க கொடுக்கிற மாதிரி ஒரு நன்மையானது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல அரசியல்வாதிகளிடமிருந்து உங்களுக்கு ஏற்றம் அளிக்கக்கூடிய சில செயல்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். நீங்கள் அரசியல்வாதிகள் மூலம் ஏதாவது நீங்கள் நம்பி வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு செயலானது இந்த ஒரு நாளில் நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக கிடைக்கும். ஆன்மீக செலவுகளுக்கும் இடம் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு தாய் வீட்டில் இருந்து வர வேண்டிய சொத்து, பணம், நகை அனைத்துமே இந்த ஒரு நேரத்தில் உங்களிடம் வந்து சேர்ந்துவிடும். இதனால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். அவசர தேவைக்காக வாங்கிய கடனை இந்த ஒரு நேரத்தில் உங்களால் கட்டி அடைக்க முடியும். ஆடல் பாடல் கலைத்துறையினருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பானது இந்த ஒரு நேரத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது. இந்த ஒரு நேரத்துல பச்சை நிறத்தை நீங்க உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்துங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.